கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அடுத்த எருமனூர் கிராமத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள அருள்மிகு செல்லியம்மன் சப்த கன்னிமார் ஆலயம், அருள்மிகு விநாயகர், அருள்மிகு சுப்பிரமணியர், அருள்மிகு பெருமாள், அருள்மிகு மாரியம்மன், அருள்மிகு திரௌபதி அம்மன் திருக்கோயில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கோயில் முன்பு அமைக்கப்பட்ட யாகசாலையில் மூன்றாம் கால யாக பூஜை தொடங்கி கோ பூஜை, விளக்கு பூஜை, ஹோமம் பூர்ணாகுதி நடைபெற்று மேளதாளத்துடன் கடம் புறப்பாடு துவங்கி கோவிலை சுற்றி வலம் வந்து அருள்மிகு செல்லியம்மன், அருள்மிகு மாரியம்மன், அருள்மிகு திருப்பதி அம்மன் கோவில் கோபுரங்களுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு வேத மந்திரங்கள் முழங்க புனித நீர் ஊற்றப்பட்டு சிறப்பு தீபாராதனை காட்டப்பட்டு பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. இக்கும்பாபிஷேக விழாவை சுற்றுவட்டார கிராமப்புறங்களைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கண்டு களித்து சாமி தரிசனம் செய்தனர். கிராம முக்கியஸ்தர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் கும்பாபிஷேக விழாவை சிறப்பித்து சாமி தரிசனம் செய்து மகிழ்ந்தனர். போலீசாரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். பக்தர்களின் குரலாக உங்கள் நியூ வாய்ஸ் பிரபு.